இன்னைக்கு ஒரு கத்திரிக்காய் கறி ரெசிபி பார்க்கலாம். காரப்பொடி போட்டு பண்ணாமல் தனியாக ஒரு பவுடர் பண்ணி பொடி போட்ட கத்திரிக்காய் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Welcome to Akila's cooking station. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு பொடி பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் தான் இது. 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் பச்சரிசி, 4லேருந்து 5 தேங்காய், 4லேருந்து 5 காஞ்ச மிளகா. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம சட்டியில் போட்டு தனித்தனியாக வறுக்க போகிறோம். ஸோ ஒரு கடாய் வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை போட்டு நல்லா வறுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பெருசாக வச்சு வறுத்தீங்கன்னா டக்குன்னு தீஞ்சு போயிடும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ காஞ்ச மிளகா வறுத்தாச்சு. அடுத்து நம்ம தனியாவை போட்டுக்கலாம். இந்த பொடி போட்டு கறி பண்ணும்போது கறி நல்லா உதிரி உதிரியாக வரும். டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போதும் பண்ணுற மாதிரி காரப்பொடி போட்டு இல்லாமல் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நம்ம வறுத்தாச்சு. வீடியோக்கு அப்படியே லைக் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து பச்சரிசி போட்டுக்கலாம். பச்சரிசி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததான் நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய். தேங்காய் ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு 2 மினிட்ஸ் வறுத்தா போதும். இப்போ எல்லாமே நம்ம வறுத்து ரெடி பண்ணிட்டோம். இதை அப்படியே ஆற வச்சு மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம காய் தாளிச்சிட வேண்டியதான். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சிருந்த கத்திரிக்காவை போட்டுக்கலாம். கத்திரிக்காவை போட்டு நல்லா பெரட்டிட்டு அந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நான் உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு நல்லா சிம்மில் வச்சிருங்க. தண்ணியெலாம் எதுவுமே தெளிக்க வேண்டாம். அப்படியே மூடி வச்சுட்டாலே கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்க, நான் மூடி வச்சுட்டேன். சிம்மிலே வச்சு நம்ம வேக விடும்போது கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரியான டிஃப்ரென்ஸான ரெசிபிக்கு நம்மளோட சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, அந்த பொடி நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த பொடியை இப்போ நம்ம அந்த காயில அப்படியே கொட்டலாம். காயில போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா அந்த பொடி எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்மளுடைய சூப்பரான பொடி போட்ட கத்திரிக்காய் கறி ரெசிபி ரெடி. இந்த கத்திரிக்காய் கறி ரசம் சாதம், சாம்பார் சாதம் ரெண்டுத்துக்கு கூடயும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.